நீங்கள் இந்த நட்சத்திரத்தை நிச்சயம் பார்த்திருப்பீர்கள். இரவு வானத்தை பார்த்தால் மற்ற எல்லா நட்சத்திரங்களையும் விட அதிகமாக பிரகாசித்து கண்ணில் படும் அந்த ஒரு நட்சத்திரம், அதன் பேர் sirius. இதையே நாம் டாக் ஸ்டார் என்று அழைக்கிறோம். ஆனா ஏன் டாக் ஸ்டார்? sirius சேர்ந்திருக்கும் நட்சத்திர கூட்டத்தின் பெயர் கேனிஸ் மேஜர். இதன் அர்த்தம் பெரிய நாய். அதனால்தான் சீரியஸுக்கு டாக் ஸ்டார் என்ற பெயர் வந்தது. sirius பூமியிலிருந்து சுமார் எட்டு புள்ளி ஆறு ஒளியாண்டுகள் தொலைவில் உள்ளது. வானியல் அளவில் நம் கண்களுக்கு தெரியும் நட்சத்திரங்களில் நமக்கு மிகவும் அருகிலுள்ள ஒன்றாக இது கருதப்படுகிறது. நீங்கள் சீரியஸை கண்டுபிடிக்க விரும்பினால் முதலில் orion நட்சத்திர கூட்டத்தை தேடுங்கள். ஒரே கோடு போல நேராக அமைந்திருக்கும் மூன்று நட்சத்திரங்கள் ஓரையன்ஸ் பெல்ட் என்று அழைக்கப்படுகின்றன. அந்த கோட்டை கீழ் நோக்கி நீட்டினால் உங்களுக்கு மிக பிரகாசமாக தோன்றும் அந்த நட்சத்திரம்தான் sirius. நாம் வானத்தில் ஒரே நட்சத்திரமாக பார்க்கும் sirius உண்மையில் ஒரு இரட்டை நட்சத்திர அமைப்பு, பைனரி ஸ்டார் சிஸ்டம். அதில் sirius ஏ நமது சூரியனை விட சற்றே பெரியதும் அதிக ஒளி உமிழ்வதுமான ஒரு மெயின் சீக்வன்ஸ் நட்சத்திரம். sirius பி ஒரு ஒயிட் டுவார்ஃப், ஒரு காலத்தில் சூரியனைப் போலவே பிரகாசித்த ஒரு நட்சத்திரத்தின் சுருங்கிய அடர்த்தியான மையம். sirius நட்சத்திரம் வானியலுக்கு மட்டுமல்ல, மனித வரலாறுக்கும் மிக முக்கியமானது. பண்டைய கால மக்கள் sirius சூரிய உதயத்திற்கு முன் முதன்முறையாக தோன்றும் நேரத்தை கவனித்து வந்தார்கள். அது அவர்களின் விவசாயத்தையும் காலண்டரையும் முழு நாகரிகத்தையும் தீர்மானித்தது. இன்றும் நாம் பயன்படுத்தும் டாக் டேஸ் ஆஃப் சம்மர் என்ற சொல் கூட சூரியனுடன் சேர்ந்து sirius வானில் தோன்றும் அந்த காலகட்டத்திலிருந்துதான் வந்தது. அதனாலோ டாக் ஸ்டார் என்பது ஒரு சாதாரண நட்சத்திரம் அல்ல. அது ஒரு விண்மண்டல அண்டை வீட்டுக்காரர், ஒரு வானக் கடிகாரம் மற்றும் மனிதர்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக வானத்தை நோக்கி பார்த்து கொண்டே இருந்தார்கள் என்பதற்கான ஒரு உயிருடன் இருக்கும் சாட்சி. ஆச்சரியம்தானே? இன்னும் பல விண்வெளி தகவல்களுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.